அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து தீபாவளி கொண்டாடும் முறைகள் மற்றும் கோதார கௌரி விரதத்தை அனுசரிக்கும் முறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். தீபாவளி என்பது வந்து சிவபெருமானை வரிசையாக தீபங்கள் ஏற்றி வழிபடும் ஒரு உன்னதமான விரத நாளாகும். சிவபெருமானை வணங்குவதற்கான அஷ்டவிரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அதிக அளவு விளக்குகளை ஏற்றுவது நம் இறைவனை வழிபடும் போது அதீத பலன்களை தரக்கூடியதாக அமைகிறது. சரி, கங்கா ஸ்நானம் எப்போ எடுக்கலாம்? தீபாவளி என்ற அதிகாலை நாலு மணிக்கே தொடங்குகிறது. எண்ணெய் தேய்த்து குளிக்கும் இந்த குளியல் கங்கா ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வெந்நீரில் கங்காதேவி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. அத்துடன் எண்ணெயில் லட்சுமி, அரைப்பில் சரஸ்வதி என மூவரின் அருளும் கிடைக்கிறது. வழிபடுவதற்கான உகந்த நேரம் அதிகாலை நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தம் தொடங்கி பொழுது புலரும் நேரம், அதாவது காலை ஆறு மணிக்குள் வழிபாட்டை நிறைவு செய்வது மிகவும் விசேஷம். கங்காதானம் செய்த பின் குடும்பத்துடன் பூஜை அறையில் சிவபெருமான் அல்லது அம்பாளுக்கு மலர்கள் சாற்றி குறைந்தது ஒரு விழுமமாவது அர்ச்சனை செய்ய வேண்டும். முடிந்தவரை அதிகமான தீபங்கள் ஏற்றலாம். உதாரணமாக ஐம்பத்தொன்று அல்லது நூறு ஏற்ற வேண்டும். எல்லாவற்றுக்கும் எண்ணெய் நல்லெண்ணெயை பயன்படுத்தினாலும் ஒரு விளக்காவது நெய் தீபமாக இருக்க வேண்டும். வீட்டில் செய்த பலகாரங்கள், அப்புறம் புதிய ஆடை மற்றும் ஒரு சரஸ்வதிக்கான ஒரு பட்டாசு ஆகியவற்றை வைத்து படைக்க வேண்டும். சிவபுராணம், திருவாசகம், தேவாரம், அபிராமி அந்தாதி அல்லது கந்த சஷ்டி கவசம் போன்ற உங்களுக்கு பரிச்சித்தமான பக்தி நூல்களை தீப ஒளியில் படித்து வழிபடலாம். தீபாவளி அன்னைக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தை வழிபட முடியாதவங்க ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வர வழிபட்டுக்கலாம். பத்தரை கூட வழிபட்டு முடிச்சிடணும். தீபாவளி நாளில் இயலாதவருக்கு அன்னதானம் அல்லது வேஷ்டி புடவை உடைகளை வாங்கி கொடுத்து கொண்டாடுவது மேலும் நல்ல பலன்களை தரும். அடுத்து கோதார கௌரி விரதம். கோதார கௌரி விரதம் வந்து நான் எதுக்குன்னா, அம்பிகை கௌரி சிவபெருமானை விட்டு பிரியாமல் அவருடன் இணைந்தே இருக்கவும், சரிபாதி உருவத்தை அர்த்தநாரீஸ்வரர் பெறவும் நோன்பு நோற்ற நாள் இந்த கோதார விரத கோதார கௌரி விரதமாகும். இது பொதுவாக விஜயதசமிக்கு பின் தொடங்கி இருபத்தொன்று நாட்கள் விரதம் இருந்து ஐப்பசி ம அமாவாசை அல்லது சதுர்த்தியை நிறைவு செய்யும் நீண்ட விரதமாகும். இருபத்தொன்று நாள் விரதம் இருக்க இயலாதவர்கள் ஒரு நாள் விரதத்தை அனுசரிக்கலாம். விரதம் தொடங்கும் முன் பிரம்மரை பரம்பரை வழக்கம் உள்ளவர்கள் கண்டிப்பாக தொடர வேண்டும். புதிதாக விரதம் எடுப்பவர் மாமியார், தாய், பெரியோர் அல்லது கோவில் மூலம் இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த கோதார விரதத்துக்கான இது எப்படின்னா, சதுர்த்தி துவங்கி அமாவாசை முடிப்பது. நம்ம இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கினா இருந்தால் காலை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே வந்து தொடங்க வேணும். முடிக்கிறது வந்து நவம்பர் இருபத்தொன்னாந்தேதி காலை ஏழு மணிலேருந்து எட்டே முக்கால் வந்து முடிக்கணும். இதுவே வந்து அமாவாசை துவங்கி பிரதமை முடிப்பதாக இருந்தால் நவம்பர் இருபத்தொன்று காலை ஏழு மணிலேருந்து எட்டே முக்கால் கூட தொடங்கணும். அப்புறம் நவம்பர் இருபத்தி ரெண்டாந்தேதி ஒம்பது மணிலேருந்து பத்தரை கூட முடிக்கணும். நவம்பர் இருபத்தி ரெண்டு வந்து கந்த சஷ்டி விரதம் தொடங்கினாலும் வந்து கோதார கௌரி விரதத்தை பூர்த்தி செய்த பிறகுதே வந்து அடுத்த விரதத்தை வந்து தொடங்கணும். நோன்பு பொருட்கள் மற்றும் நைவேத்தியம். நோன்பிற்குரிய பொருட்கள் புதிய ஒரு புதிய பாத்திரம் அல்லது முறத்தில் வைத்து கௌரி அம்பாளை அலங்காரம் செய்து வழிபட வேண்டும். அம்பாளுக்கு பிடித்தமான அதிரச கட்டாயம் உட்பட வடை, முறுக்கு, சூழியம், அப்பம் போன்ற பலகாரங்களை அனைத்தும் இருபத்தோரு எண்ணெயில் படைக்க வேண்டும். அத்துடன் இருபத்தோரு வாழைப்பழங்கள், இருபத்தோரு வெற்றிலைப்பாக்கு ஆகியவற்றை படைக்க வேண்டும். நீ எப்படி எம் எம்பெருமானோடு ஒன்றாக இணைந்திருக்கியோ அதே போல் வரத்தை எனக்கு என் குடும்பத்தோடு அருள வேண்டும் என்றும் என் கணவன் மனைவியோட ஒற்றுமையாக பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். கணவன் அல்லது வீட்டோட பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று நோன்பு சரடை கட்டிக்கொள்ளலாம். இந்த விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் நல்ல குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேர்தல் போன்ற பலன்கள் கிட்டும். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கு இந்த வீடியோ அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.